சட்டசபையில் stalin உக்கும் அவருடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தது வாழ்வுரிமை கட்சின்னு ஏதோ ஒரு பேர், அந்த கட்சிக்கு பேர், அதனுடைய தலைவர் வேல்முருகன், அவருக்கும் மோதிக்கிச்சு சொந்த கட்சிக்காரவங்களுக்கு. அவங்கெல்லாம் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டணி கட்சியில் சில பேர் இப்போ தான் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் மக்கள் பிரச்சனையை பற்றி அவர் பேசுகிறார். யார்? வேல்முருகன். பேசும்போது அப்படி கையை அப்படி நீட்டி கையை வந்து இது பண்ணி பேசுகிறார். உடனே stalin கோவம் வந்துருச்சு, என்ன அவருக்கு பேசும்போது கையை நீட்டி பேசுகிறாரு அப்படின்னு. சபாநாயகர் உடனே நடவடிக்கை எடுங்கிற. பேசும்போது கையை நீட்டி பேசக்கூடாதா? நான் stalin உக்கு தான் கேட்குறேன், பேசக்கூடாதா? உங்கள் அண்ணாதுரை பேசும்போது எப்படி பேசுவார் தெரியுமா? stalin எப்படி பேசுவார் தெரியுமா? ஒரு கையை உயர்த்தி ஒரு விரலை காட்டி தான் பேசுவார் மேடையில். அதே பொசிஷனில் தான் இன்றைக்கி அவர் கையை நீட்டி பேசின மாதிரி உள்ள சிதைத்தான் சிலையாக சென்னை மவுண்ட் ரோட்டில் வச்சுருக்கீங்க. இந்த படத்தை பாருங்கள், அண்ணாதுரை ஒரு கையை நீட்டி பேசினது. அடுத்து உங்கள் அப்பா, அவர் தனி ஸ்டைல். அண்ணாதுரை ஒரு கையை கட்டினா இவர் தோளில் துண்டை போட்டு அந்த தோலை ஒரு கையில் அப்படி தொங்க விட்டுக்கிட்டு ஒரு கையை நீட்டி பேசுவார் உங்கள் அப்பா. சட்டசபையிலையும் சரி வெளியில், அதுதான் அவருடைய மேனரிசம். அப்படி அப்படி அந்த துண்டு இப்படி தொங்கும், அப்படி இப்படி. அந்த ஃபோட்டோவையும் பாருங்கள். அடுத்து உங்கள் ஃபோட்டோ பாருங்கள், நீங்கள் கை நீட்டி பேசுனதை பாருங்கள். அடுத்து உங்கள் பையன் உங்கள் வாரிசு கை நீட்டினதை கை நீட்டி பேசுனதை பாருங்கள். ஆக உங்கள் வாரிசுகள் பூரா உங்கள் திமுக மாடல்கள் பூரா கை நீட்டி பேசுகிறது தானேப்பா ஃபேஷனாக வச்சுருந்தீங்க. இன்றைக்கி வேல்முருகன் கை நீட்டி பேசுகிறாரு, சபாநாயகர்கிட்ட நடவடிக்கை எடுக்க சொன்னால் எப்படி எடுப்பீங்க? அதில் அவர் சொல்கிறார், வேல்முருகன் பேசவே விட மாட்டேங்கிறாங்க. அவங்க கலாச்சாரமே இதுதானே, பேசவே விட மாட்டான். சபாநாயகரை வச்சு பயமுறுத்துறாங்கங்கிறாங்க. எடப்பாடின்னு சொல்கிறாரு, சபாநாயகரை வச்சு பயமுறுத்துறாங்க, பேசவே விட மாட்டேங்கிறாங்க. அவங்க கலாச்சாரமே அப்படி தானே. ஆளுங்கட்சியாக இருந்தால் என்ன செய்வான்னா, ஒரு ஜால்ரா அடிக்கிறவனு ஒருத்தனை கொண்டு வந்து சபாநாயகர் அவன்கிட்ட சொல்லி வச்சுருவார் கருணாநிதி, எவனையும் பேச விடக்கூடாது அப்படி. உடனே சபாநாயகர் அப்படி பாரு ஆ அப்படின்னு அவர் சபாநாயகர் சொல்லுவார், வர்றவங்கெல்லாம் யாரையும் பேச விடக்கூடாதுன்னு கருணாநிதி சொல்கிறார். stalin உம் சொல்கிறார், யாரையும் பேச விடாதீங்க.
அப்போ சபாநாயகர்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா அவங்ககிட்ட, சார் நான் யாரையும் பேச விடலை, ஆனால் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள், எவனாச்சும் எந்திரிச்சு பேசும்போது உங்கள் மந்திரி எந்திரிக்க சொல்லுங்கள், நான் மந்திரி பேசுகிறாரு உட்காருன்னு அமைக்கிறேன். இது டெக்னிக் அப்போ இருந்து. இப்போ stalin அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கார். எதிர்கட்சியோ மற்றவங்களும் அப்படி பேச எந்திரிச்சா உடனே துரைமுருகன் எந்திரிப்பார். உடனே அப்பா உட்காருங்க உட்காருங்க, மந்திரி அமைச்சர் பேசுகிறார், முடிஞ்சு போச்சு. எவன் எந்திரிச்சாலும் ஒரு அமைச்சர் எந்திரிச்சிடும், உடனே உட்காருங்க உட்காருங்க, இப்படி தான் பண்ணுவான். ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இவங்களை எப்போ இருந்து பார்க்குறேன் இந்த கருமத்தை, எழுபதுகள்லேருந்து பார்க்குறேன். அந்த ஆளுங்கட்சி வந்து விட்டால் அவ்வளோதான், சபாநாயகர் ஒரு ஜால்ராவை வச்சுட்டு பண்ணுவாங்க. அதுக்கடுத்தது எதிர்கட்சி வந்துட்டு என்ன பண்ணுவான்னா அப்பவும் மற்றவனை பேச விட மாட்டான். ஜட்டியை வைப்பான், வேஷ்டியை வைப்பான், அண்டர்வேரை வைப்பான், குதிப்பான், பெஞ்சு மேலே ஏறுவான், பேச விட மாட்டான். ஆக சட்டசபையே நாறி போச்சு. சபா அங்கெல்லாம் வா இப்போ பேசுவதற்கான வாய்ப்பு யாருக்கும் கிடைக்கிறது இல்லை. இப்போ எடப்பாடி எங்களை பேச விட மாட்டேங்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா என்னத்தை பண்ணுறது? இதெல்லாம் வந்து அவங்களுடைய கலாச்சாரம், பொறுத்து தான் ஆகணும். அஞ்சு வருஷத்துக்கு யாருமே சட்டசபைக்கே போகாதீங்க, அவங்களே வச்சு நடத்திக்கிட்டோம். அதனால தான் கூட்டணி கட்சி பேசினாலும் பேச விட மாட்டேங்கிறாங்க. கம்யூனிஸ்ட்டை பார்த்தாங்க, அப்படி எந்திரிக்கும் போது பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏயோ இருபத்தஞ்சு கோடிங்கிறாங்களாம், உடனே கம்யூனிஸ்ட்காரன் உட்காந்துக்கிறான். திருமாவளவன் ஆளுங்க பேசுனா கூட இருபத்தஞ்சு கோடி ஐம்பது கோடின்னு குரல் கொடுக்குறாங்களாம். அவங்களுக்கு அந்த கோடி ஞாபகம் வந்தோன்னே உட்காந்துக்கிறாங்க. அதையும் மீறி சத்தம் போடுறவங்களை இந்த மாதிரி சபாநாயகர் வச்சு தூக்கு அப்படின்னு இப்போ stalin சொல்லிட்டார்.